ஆஸ்ட்ரோ டிவி அனுசூய நேர்களுக்கு வணக்கம் உங்க ஜோதிடர் முரியசன் பேசுகிறேன் இன்றைய வீடியோவில் கும்ப ராசிக்காரர்களுக்கு பாருங்க சனி முடிவுக்கு வந்தது அதாவது மிகப்பெரிய ஒரு புயல் ஒரு சூறாவளி பாருங்க ஓய்ந்தது அமைதி திரும்பியது கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பாதசனி ஆரம்பம் பொதுவாக பாருங்க கும்பங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் பதினோராவது ராசியாக வரும் இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான் ஆவார் கும்பராசிக்குள் அவிட்டம் நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்களும் சதய நட்சத்திரம் நான்கு பாதங்களும் பூரட்டாதி நட்சத்திரம் முதல் மூன்று பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும் கும்ப ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க ஏழரை சனி ரெண்டாயிரத்தி இருபதுல ஆரம்பித்தது ரெண்டாயிரத்தி இருபது தான் ஏழரை சனி ஆரம்பிச்சதுங்க முதல்ல பார்த்தா உங்களுக்கு சிறசு சனி ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி வரையும் உங்களுக்கு சிரசு சனி காலம் இதில் பார்த்தா உங்களுக்கு செல்கள் தான் வந்திருக்கும் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையும் ஒரு கொடுமையான காலம் அப்படின்னு சொல்லலாம் கும்பராசிக்காரர்களுக்கு இன்னும் சொல்ல போனால் ஏற்ற சனியிலேயே இந்த ஜென்ம சனி காலகட்டம் தான் ஒரு மோசமான காலகட்டம் சனி பகவான் உங்களுக்கு தலையில் சிரசு சனியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கூட உங்களுக்கு அதிக பாதிப்புகளை கொடுக்க மாட்டார் மன ஒரு சில குழப்பங்களை கொடுப்பார் ஆனா வயிற்று பகுதிக்கு வந்த பிறகு பாருங்க பல கஷ்டங்களை பார்த்திருப்பீங்க இப்ப கிட்டத்தட்ட இரண்டு வருடத்துக்கு மேலாக கும்பராசிக்காரர்கள் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் உங்களுக்கு பாதசனி இனிமேல் பாருங்க பெரிய பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவந்து விட்டீர்கள் அப்படின்னு சொல்லலாம் கும்பராசிக்காரர்கள் ஜென்மசனி காலகட்டத்தில் பாருங்க உடலாலும் மனதாலும் பாதிக்கப்பட்டிருப்பார்கள் கும்பராசிக்கார்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பாருங்க எதிர்பார்த்த ஒரு மதிப்பெண் வந்திருக்காதுங்க அந்த ரெண்டு வருஷத்துல இன்னும் சொல்ல போனா கும்பராசிக்காரர்களுக்கு பாருங்க உடம்பு அசதி சோம்பல் எந்த வேலையும் நடக்கல எல்லா காரியமும் இடுபுரியா இருக்கு எல்லா காரியத்திலும் ஒரு தடை ஒரு தாமதம் ஒரு பத்து நாளில் நடக்கக்கூடிய காரியம் நூறு நாள் ஆகுது அதே போல் எங்கே போனாலும் ஒரு முட்டுக்கட்டை எந்த காரியத்தை தொட்டாலும் அந்த காரியம் வந்து நடக்கலை சொந்தக்காரர்கள் பகை எங்கே போனாலும் விரோதம் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுன்னு அடையக்கூடிய சூழ்நிலை அடிதடி விபத்து கைகால் முறிவு ஏற்படுவது குடும்பமே மருந்து மாத்திரை சாப்பிட்றது இப்படி பாருங்க பல கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க கும்பராசிக்கார்கள் இந்த ரெண்டு வருடத்தில் உத்தியோகத்தில் இருந்தவங்களுக்குலாம் பாருங்கள் விஆர்எஸ் கொடுத்துடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்திருக்கும் அடுத்தவங்க ஏதாவது தப்பு செய்ய போய் உங்களுக்கு தேவையில்லாத ஒரு ட்ரான்ஸ்ஃபர்ங்கிறது கிடைச்சிருக்கும் ஒரு தண்ணி இல்லாத காட்டுக்கு இடமாறி இருந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் உங்கள் கூட வேலை பார்க்குறவங்களும் சரி மேல் அதிகாரிகளும் சரி உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்க மாட்டாங்க நிறைய பேருக்கு வேலை இழப்புங்கிறது இருந்திருக்கும் ஒரு சிலருக்கு டீ புரமோட் ஆகக்கூடிய சூழ்நிலையே இருந்திருக்கும் பாருங்க உத்தியோக ரீதியாக நிறைய பாதிக்கப்பட்டிருப்பார்கள் கும்பராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரியிலிருந்தே அதே போல் பாருங்கள் செய்யாத குற்றத்துக்கு தண்டனை உங்களை பற்றி தேவையற்ற வதந்திகள் உங்களுக்கு நிறைய எதிரிகள் தொல்லை இப்போ நீங்கள் ஒரு கடை வச்சிருக்கீங்க அப்படின்னா எதுப்படியே கடை வச்சுருப்பாங்க இந்த ரெண்டு வருஷத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு அதே போல் கணவன் மனைக்குள்ள பிரச்சனை சொந்த தொழிலில் பெருத்த நஷ்டம் வியாபாரத்தில் பெரிய நஷ்டம் முதலீடு நஷ்டம் இப்போ என்ன சொல்லக்கூடா சொந்த தொழில் எல்லாம் வேலையை விட்டு விட்டு அடுத்தவங்கிட்ட வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை வாழ்க்கையில் எல்லாத்தையும் இழந்து நடந்துருக்கு வரக்கூடிய சூழ்நிலை அப்ப ரெண்டு வருடத்திற்கு மேலாக உடல் ரீதியாகவும் பிரச்சனை மன ரீதியாகவும் பிரச்சனைங்க கும்பராசிக்காரர்களுக்கு அப்ப இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் சனி பகவான் உங்க ராசியை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு சென்று விட்டார் அதாவது மிகப்பெரிய கஷ்டத்திலிருந்து வெளிவந்து விட்டீர்கள் கும்பராசிக்காரர்கள் மீண்டும் உங்களுக்கு ஜென்மசனி வருவதற்கு கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் ஆகும் அதனால கும்பராசிக்காரர்கள் இனிமேல் எதை கண்டும் அஞ்ச தேவையில்லை ஏற்ற சனிலே இந்த சனி காலகட்டத்தில் தாங்க பெரிய பிரச்சனைகள் வாழ்க்கையில் வரும் பெரிய ஒரு தொல்லைகள்ங்கிறது வரும் ஆனால் நிறைய பேர் வந்து ஜென்ம சனி காலகட்டத்தில் இருக்கிறாங்க பெரிய பதவி அடைஞ்சிருக்கிறாங்க அது ஒரு பக்கம் அந்த பொங்கு சனிங்கிறது ஒரு சிலருக்கு நல்ல வாய்ப்புகளையும் கொடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லலாம் ஆனால் நிறைய பேர் வாழ்க்கையில் பாருங்கள் ஜென்மசனி காலகட்டத்தில் பெரிய போராட்டங்கிறது இருந்திருக்கும் அப்போ இந்த போராட்டத்திற்கு தீர்வு விட்டது சனி பகவான் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் உங்கள் ராசியை விட்டு விலகி ராசிக்கு ரெண்டாம் இடத்திலே தற்போது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வீடு கட்டக்கூடிய ஒரு தரும் கால் பாதங்கள்ல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் கால் பாதங்கள்ல அடிபடக்கூடிய சூழ்நிலை தரும் கவனமாக இருக்கணும் காலில் ஏதாவது வலிகளை கொடுக்கும் சின்ன சின்ன வலிகளை கொடுக்கும் அவ்வளவுதான் மற்றபடி பாருங்க உங்களுக்கு மிகப்பெரிய கஷ்டம் இனிமேல் இருக்காது ஒரு மிகப்பெரிய புயல் ஒரு மிகப்பெரிய சுனாமி அடித்த மாதிரி இருந்திருக்குங்க இந்த ரெண்டு வருஷமா கும்பராசிக்காரர்களுக்கு நீங்க எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழில மிகப்பெரிய கஷ்டங்களை மிகப்பெரிய பிரச்சனைகளை பார்த்திருப்பீங்க இன்னும் சொல்ல போனா பணத்துக்காக அடுத்தவன் கையெழுத்த வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கும் நீங்க நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருப்பீங்க ஆனா ஜென்மசனி காலத்துல உங்களுக்கு உதவி யாருமே இருந்திருக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு நிறைய ஒரு சிரமங்களை பார்த்த கும்ப ராசிக்காரர்களுக்கு ஒரு விடுதலை கிடைச்ச மாதிரி இருந்திருக்கோங்க இந்த ஜென்மசனி விலகினது இனிமேல் பாருங்க உடல் ரீதியா மன ரீதியா இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைத்து விட்டது அப்படின்னு சொன்னாங்க இனிமேல எந்த காரியத்தை தொட்டாலும் பாருங்க உங்களுக்கு அந்த காரியத்துல ஒரு சிறப்பை பார்க்க முடியும் அந்த காரியம் பாருங்க வெற்றிகரமாக இனிமேல் நடந்துடுவதற்கு வாய்ப்பு உண்டு அதே போல உங்களை பற்றிய தேவையற்ற வதந்திகள்லாம் இனிமேல் மாறிடும் இந்த எதிரிகள் தொல்லாம் இனிமேல் மாறும் இந்த உத்தியோகத்தில் இருந்தவங்களுக்கு இந்த எல்லாம் தீர்வு கிடைத்து விடும் அதே போல மேலதிகாரிகள் ஒரு அனுசரணெல்லாம் இனிமேல் கிடைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் கணவன் மனைக்குள்ள இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் இனிமேல் பாருங்க உங்களுடைய கஷ்டங்கள் தீர்ந்து இனிமேல் பாருங்கள் நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் நிறைய பிள்ளைங்க பேச்சு அதாவது தாய் தந்தையர் பேச்சையை கேட்டுக்க மாட்டாங்க என்ன சொல்ல போனால் ஜென்மசனி காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து பள்ளிக்கூடத்தை பாதியில் நிறுத்தக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும் அந்த மாதிரி நிறைய தொல்லைகளை கொடுத்துருக்கும் வியாபாரம் பண்ணவங்களாக இருந்தாலும் சரி வயதானவர்களாக இருந்தாலும் சரி ஏதாவது ஒரு துறையில் இருந்தவங்களும் சரி நிறைய சிரமங்களை பார்த்துருப்பீங்க அதே போல் புது வேலை கிடைக்கும் இனிமேல் கும்ப ராசிக்காரர்களுக்கு இப்போ வேலை இழந்தவர்களுக்கெல்லாம் ஜென்மசனி காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வேலை இழப்புங்கிறது இருந்திருக்கும் இனிமேல் உங்களுக்கு புது வேலை கிடைத்து விடும் ஏன்னா மே மாதம் பதினாலு தேதிக்கு பிறகு குரு பகவானும் சாதமான இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்க போறாரு அதனால் கும்பராசிக்காரர்களுக்கு இனிமேல் பாருங்கள் புது வேலை கிடைக்கும் கணவன் மனைப்பில் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் நல்ல வாழ்க்கை துணை அமையும் அதே போல் பாருங்க உங்களுக்கு நீண்டகாலம் குழந்தை பக்கம்னால் உங்களுக்கு இனிமேல் குழந்தை பாக்கம்ங்கிறது இருக்கும் அதே போல் சொத்து வகையில் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் இனிமேல் கொடிகட்டி பறக்க முடியும் அதே போல் சொந்த தொழிலில் பிரச்சனைனா அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்துவிடும் இனிமேல் நீங்கள் சொந்த தொழிலில் பிரகாசிக்க முடியும் வியாபாரத்தில் இனிமேல் வளர்ச்சி கிடைக்கும் அதாவது இனிமேல் சொந்த பந்த பகையெல்லாம் மாறும் இனிமேல் ஒரு ஒற்றுமைங்கிறது இருக்கும் கூட பிறந்த அண்ணன் எல்லாம் நிறைய பிரச்சனை இருந்திருக்கும் அந்த பிரச்சனைலாம் மாறும் அப்போ ஒரு கஷ்டத்திற்கு நீண்டகால சிரமத்திற்கு ஒரு தீர்வு கிடைத்து விட்டதுங்க கும்பராசிக்காரர்களுக்கு இனிமேல் பாருங்கள் குடும்பத்தில் எல்லாமே இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் மருந்து மாத்திரை இருப்பீங்க இனிமேல் மருத்துவ செலவுங்கிறது குறையும் இந்த கோர்ட்டு கேஸ்ன்னு அழையக்கூடியவங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்து விடும் அப்ப கடன் பிரச்சனை ஒரு சிலருக்கு நிறைய கடன் ஏறி இருக்கும் இனிமேல் கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு விலகும் அப்படின்னு சொல்லலாம் கும்பராசிக்காரர்களுக்கு அப்ப கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஒரு ஒளி பிறக்க இருக்கிறது ஒரு விடிவு காலம் பிறக்க இருக்கிறது வாழ்க்கையில இனி வளர்ச்சி கிடைக்க இருக்கிறது இனிமேல் எதை கண்டும் அஞ்ச தேவையில்லை கும்பராசிக்காரர்கள் இனிமேல் உங்களுடைய முயற்சினால வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு இடத்தை நீங்கள் பிடிக்கக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு சனி பகவான் பாதசனியாக இருந்து கொடுப்பார் இந்த ஜென்ம ஜென்மசனியில இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இனிமேல் ஒரு முற்றுப்புள்ளி அப்படின்னு சொல்லாங்க இனிமேல் எந்த கஷ்டமும் உங்களை அண்டாது எந்த ஒரு சிரமமும் உங்களை நெருங்காது அப்படின்னு சொல்லலாம் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஜென்ம சனி விலகினதே உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா சனி பகவான் உங்களை பாடா படித்திருப்பார் நிறைய பேருக்கு வயிறு பிரச்சனை என்ன பிரச்சனைன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும் இனிமேல் அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைத்து விட்டது சனி பகவான் உங்க ராசியை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் வாழ்க்கையில இனி வளம் காண முடியும் தொட்ட காரியத்தில் இனி வெற்றி பெற முடியும் இனிமேல் வெளிநாடு சார்ந்த விஷயத்துல முன்னேற்றம் காண முடியும் இனிமேல் ஒரு வேலைக்கு போனாலும் சரிங்க நல்ல ஒரு கூலி கிடைக்கும் இப்ப ஜென்மசரி காலகட்டத்துல வேலைக்கு போனாலும் கூலி கிடைக்காத ஒரு நிலையை பார்த்திருப்பீங்க நிறைய ஏமாற்றங்களை இழப்புகள் எல்லாம் பார்த்திருப்பீங்க அந்த நிலையெல்லாம் இனிமேல் அடியோடு மாறி வாழ்க்கையில ஒரு மாற்றங்களை வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றங்களை கும்பராசிக்காரர்கள் இனிமேல் பார்க்க முடியும் கும்பராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்து விட்டது ஜென்மசனி உங்களை விட்டு விலகிவிட்டது வாழ்க்கை இனி வசந்த காலம் அப்படின்னு சொன்னாங்க கும்பராசிக்காரர்களுக்கு ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்த ஒரு லைக் கொடுங்க உங்க கருத்துக்களையும் திருவனையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் வரையும் கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம்